Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினமும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக batticaloa மாவட்டம் திராய்மடு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வெளிநாட்டில் உள்ள அம்மா தண்ட மகண்ட பிறந்த நாளுக்காக இந்த சர்ப்ரைஸை செய்ய போகிறாங்க. நீங்கள் பார்க்கலாம், கேக் இருக்கு, சாக்லேட் பொக்கே இருக்கு, அடுத்தது சில கிஃப்ட்டுகளும் இருக்கு. இப்போ போயிட்டு அதை தம்பிகிட்ட கொண்டு கு- கொடுப்போம். அந்த தம்பி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம். அநேகமாக கண்டுபிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிற அம்மா இப்போ பிரிஞ்சிருப்பாங்க. அப்போ கட்டாயமாக இப்படி சர்ப்ரைஸ் வந்தால் ஆஹ், கட்டாயமாக அந்த தம்பி கண்டுபிடிப்பார், அம்மா தான் அனுப்பினு. சரி, ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தைந்து அறுபத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து. மிக்கி நிற்கிறாரு, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, தம்பிக்கு பிறந்த நாள் இன்றைக்கு. நாங்கள் Ungalil oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் சரி, கேக் எல்லாம் வந்திருக்கு. எதிர்பார்த்தீங்களா இப்படி சர்ப்ரைஸ் வரும் என்று இன்றைய தினம்?
இல்லை.
இல்லை என்ன? ம் சரி, அப்ப கேக் வெட்டுவோம், சரியா? சரி, மிக்கி கொடுங்க, சாக்லேட் பொக்கே கொடுங்க, சரியா? ம் சரி, ஓகே தம்பி, உங்களுக்கு சாக்லேட் பொக்கே வந்திருக்கு. ஆஹ் இந்த சர்ப்ரைஸை யாரு செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அம்மா.
ஆ, அம்மா தானா?
ஆ.
ம் இப்போ அம்மா தான் செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. என்ன சொன்னவியா அப்படி செய்யணும்னு சொன்னவியா? இல்லை. ஆ, அம்மா வெளிநாட்டில் இருக்கிறவா, அதனால சொல்றீங்களா? ஆ சரி, சத்தம் வரணும் என்ன, வார பேசினா தான் இப்போ சர்ப்ரைஸ் பண்ணினவங்களும் சந்தோஷப்படுவாங்க, சரியா? ம் அப்போ அம்மா தானே? அம்மா லைன்ல இருக்காவோ? ஆமா, அது யார்? அது அண்டாவா? ஆ, அப்ப அம்மா பேசினா அன்றைக்கு. ம் ஆனா அம்மா இல்லையே சர்ப்ரைஸ் பண்ணினது. சொல்லுங்க, அம்மா வேற யாரா இருக்கும்?
அவ.
அவதானா? ம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? இங்கேயே நிறைய பேர் இருக்கிறாங்க இவங்கள்ல.
அம்மா முக்கியமாக
இல்லை, அம்மா.
அம்மா தானா?
என்ன மூளை அடிக்க
அப்ப அம்மா தான் கன்ஃபார்மா சொல்றீங்க. ம் சரி, இந்த போட்டோ ஃப்ரேமை பிரிச்சு பாருங்க, சரியா?
அம்மா
ம் ம், இதுதான் இப்படி பிரிச்சு பாரு பாரு.
படிக்க படிக்கணுமா? இன்னொரு படிக்கணும். Tamil தெரியுமா? மரத்தை வாங்க Tamil மர படிக்க படிக்க முட்டாள்.
அம்மா கேட்காம வேற யாரு கிடையாது.
ம் சரி, ஹாப்பி பர்த்டே நீரோடு வந்திருக்கு. ஹாப்பி பர்த்டே my Sun எல்லாம் வரலையே, நீரோடு பேர் போட்டு வந்திருக்கு. அம்மா தானா? ம் சரி, பிடிச்சிருக்கா போட்டோ ஃப்ரேம் எல்லாம்?
வந்துடா கலர் கடை வந்துடா கிடைக்க வந்துடா.
போட்டோ ஃப்ரேம் எல்லாம் பிடிச்சிருக்கு தானே? ம் இப்போ இதுக்கு முதல்ல இப்படி சர்ப்ரைஸ் செய்திருக்கிறாங்களா? இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன பதினாறாவது பிறந்த நாள், பதினாறாவது பிறந்த நாள்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மிக்க உங்களுக்கு எத்தனை வயது? பதினாறா, பதினேழா, பதினஞ்சா? ஆ பதினஞ்சு, ஒரு வயசு தான் கூட என்ன? ம் சரி, ஓகே, சரியா. அப்ப அம்மா தான் சொல்றீங்க. ம் பாருங்க. சரி, அடுத்த ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, பாப்போம் அதை அடுத்தா. அம்மாட்ட எதுவும் கேட்டதா? ஸ்பெஷலாக எதுவும் கேட்டதா? இல்லை இது வாங்கி தாங்கன்னு கேட்டதா? இல்லைண்ணே. இதுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, என்ன வரைக்கும் இது? இது சுடு தண்ணி எடுத்தாங்க கொஞ்சம் கொஞ்சம். ம் ம் இதுதான் சுடு தண்ணி ஊற்றினா இதில் ஃபோட்டோ வரும். பாப்போம் என்ன ஃபோட்டோ இருக்குன்னு பார்ப்போம். ஆ இப்போ யாரு உங்களோட தங்கச்சி தம்பி யாரு? ஆ இவங்க ரெண்டு பேரும் தானா? ஆ வாங்கல, நீங்க வாங்கல, இதுக்கிட்ட வாங்கல. எங்க போறீங்க? யாரு அண்ணனுக்கு செய்திருப்ப யாருன்னு நினைக்கிறீங்க? அம்மா தானா? உங்கள்கிட்ட சொன்னது அம்மாண்டு? அம்மா சொன்னதா? இல்ல. யாரு தம்பி? யாரு? அம்மா தானா? உங்கள்கிட்ட சொன்னவையா? சொன்னவையா? ஆ ம் சரி, இதுக்கிட்ட பக்கத்துல வாங்கலாம். சரியா? உங்களுக்கும் கிஃப்ட் இருக்கு, பாப்போம் என்னண்டு. ம் சரி பாவம். ம் இதை நீங்க பிரிச்சு பாருங்க, பாப்போம் மாத்தி வந்திருக்கேன் இல்லையான்னு பாப்போம். ம் ம் பிரிச்சு பாருங்க. ஆ சரியா வந்திருக்கீங்க. ம் பாருங்க.
ஆ அவட போட்டோ சரி, அவட போட்டோ இந்த
ம் யார் அது? நீங்க தானே? ம் நீங்க நீங்க எத்தனையாம் ஆண்டு? அஞ்சாம் ஆண்டு. ஆ பாருங்க, உங்களோட போட்டோ போட்டு ஒரு கப் ஒன்று வந்திருக்கு. அப்ப காலையில இப்ப இதெல்லாமே இனிமே டீ குடிக்கலாம் போல உங்களோட போட்டோ போட்டதுல. ம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ம் தம்பி காட்டுங்க. ம் என் தம்பிட்ட போட்டோ போட்டது. ம், காலையில நீங்க இதுல இனிமே டீ குடிப்பீங்க போல. சரியா? ம் சரி.
எங்க வந்துதா தண்ணி தூக்குங்க பாப்போம். சுடு தண்ணி ஊற்றினா உங்களோட ஃபேஸ் வராது. ஃபோட்டோ
அந்த கருப்பு அந்த கலர்
கருப்பு இப்போ கலராக மாறும் பாருங்க. மாறுதா? விளங்கல.
வா டக்கான வா.
ம்
ஆ வருது வருது. சோப்பு டீச்சர் வெள்ளை கலர். ஆ வருது வருது வருது.
ம்
அட பார்த்து
ம் ஹாப்பி பர்த்டேன்னு போட்டது என்ன? ம் சரி, சரிதானே உங்களோட? ஓ சரி.
சொல்லுங்க.
இப்போ அம்மா தானு நீங்களும் சொல்றீங்கண்ணே, ஆரம்பத்துல இருந்து அம்மா அம்மான்னு தான் சொல்றீங்க. அம்மா எத்தனை வருஷம் போய் வெளிநாடு?
ஆ
அம்மா எத்தனை வருஷம் வெளிநாடு போய்?
அஞ்சு மாதம்.
இப்ப நான் போனவன் இப்ப அஞ்சு மாதம் தானே இருக்குமே. சரி, இந்த ஏழு மாசமா? ஆஹ் அது அவங்களோட அம்மம்மா என்ன? இப்போ உங்களெல்லாம் பார்க்கறது நீங்க தான். ஆ சரி, அம்மா தான் சர்ப்ரைஸ் செய்தது. என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? இப்போ பாருங்க, உங்களுக்கும் கிஃப்ட் அதோட சேர்த்து ரெண்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து கிஃப்ட் கூட வந்துருக்கு. என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? இன்றைக்கு பேசினவையா? ம் என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு?
Thank you.
Thank you. நீங்க?
Thank you.
Thank you. என்ன சரி, நீங்க என்ன சொல்ல போறீங்க? பர்த்டே போய் எதிர்பார்க்கல என்ன? இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல என்ன? ம் என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்களேன். என்ன சத்தமே வருது இல்லை வாயில இருந்து? பேசணும் தானே. அம்மாக்கு நன்றி சொல்லக்குள்ள ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள் சொல்லி அவையை சந்தோஷப்படுத்த தானே வேணும். என்ன சொல்ல போறீங்க?
அஞ்சு.
நன்றி என்ன? ம் சரி. ஆ ம்
ஆமா.
என்ன சொல்ல போறீங்களா? ஆ இல்லை என்ன?
இல்லை.
சரி, நன்றி சொல்லிட்டாரு. சரி, அப்ப டான்ஸ் ஒன்று ஆடுவோம் மிக்கியோட. சரியா? எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஒன்று ஆடுங்களேன்.